எதிரிகளை அலற விடக்கூடிய ஒரு பொருள் நான் வச்சிருக்கக்கூடிய குதிரை லாடம். இந்த குதிரை லாடம் வந்து டைரக்டா அடிக்கக்கூடாது. அதுல சில முறைகள்லாம் உண்டு. அந்த முறைகளை சொல்லி அந்த வழிமுறைகள் தெரிஞ்சு பண்ணும்போது அது வெற்றியை கொடுக்கும். சும்மா டைரக்டா கடையில கிடைக்குதுன்னு வாங்கி அடிக்கக்கூடாது. இதுக்கு சில மெத்தட் இருக்குது. 3 பொருள்ல இதை வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கு அப்புறம் இதை வாங்கி பயன்படுத்தும் பொழுது உங்க வீட்டுல பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இருந்தா இது அடிக்கும் போதே பயங்கரமா அலறுவாங்க. யாரோ ஒருத்தர் யாரு அதிகமா பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க வந்து அலறுவாங்க. இதை வந்து அதை கூட இந்த குதிரை லாடத்தை வச்சு கூட நீங்க கண்டுபிடிக்கலாம். ஒரு வீட்டில் போயிட்டு சொல்ல வழிமுறை பிரகாரம் நீங்க வச்சு அடிக்கும்போது சம்பந்தப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கொலை நடுங்குவாங்க. இது எதிரிகள் வந்து நம்மளை அடிக்கணுன்றதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது ஒன்று படுத்த படுக்கை ஆகிடும், இல்லாட்டி செலவு வைக்கும், வீரிய செலவு வைக்கும், விபத்துகளை கொண்டு வரும், உடம்புல ரத்த காவு வாங்கிட்டே இருக்கும். என்னன்னே தெரியாது, திடீர்னு கீழே வீழ்ந்து போறாங்க, வீழ்ந்த அடிபட்டு ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, மருத்துவ செலவு பண்ணிடுவாங்க. அப்படியேப்பட்ட மக்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். முயற்சி நம்மளோடது, முடிவு பகவானுடையது.